சம்பளம் ஒன்றும் தர்மமல்ல, அவன் உழைப்புக்கு கொடுத்திடும் கூலியடா. உணவுக்கு கூட போதாமல் அதை குறைத்து கொடுப்பதை எதிர்த்திடவே ஒன்றிணைவோம் நாம் ஒன்றிணைவோம், உழைக்கும் வர்க்கமாய் ஒன்றிணைவோம். இரத்தத்தில் ஊறிய செங்கொடியே உன்னை உயர்த்தி பிடித்திட ஒன்றிணைவோம். ஒன்றிணைவோம் நாம் ஒன்றிணைவோம், உழைக்கும் வர்க்கமாய் ஒன்றிணைவோம். உலகை செழித்திட வைத்தவனை வறுமையில் விடுவது சுதந்திரமா? உழைத்தவன் வாழ்க்கை உயர்ந்திடவே சமத்துவம் தருவது சுதந்திரமா? பாரினில் உழைப்பவன் மகிழ்ந்திடவே சுதந்திரம் ஒன்றினை படைத்திடவே ஒன்றிணைவோம் நாம் ஒன்றிணைவோம்.